அக்ஷயாவுக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. கல்யாண முடிவுக்கு முன்னாடி இதுதான் நடந்துச்சு. இந்த மாதிரி இப்போது Nepoleon அவர்களுடைய மருமகள் அக்ஷயாவோட அக்கா பார்த்தீங்கன்னா எமோஷனலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். நடிகர் Nepoleon அவர்களுடைய மருமகள் அக்ஷயாவோட அக்கா பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டி ஒன்றில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. Nepoleon மகனோட தங் தன்னுடைய தங்கைக்கு திருமணம் எதனால் நடந்துச்சு, திருமண பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா வீட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்த பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சில தினங்களாகவே சோஷியல் மீடியாக்களில் Nepoleon அவர்களினுடைய மகன் திருமண விஷயம் பற்றி தான் அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது. Nepoleonோட மூத்த மகன் தனுஷுக்கு ஜப்பானில் வச்சு கடந்த நவம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா திருமணம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. Nepoleonோட மருமகள் திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பேட்டையை சார்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பெண் தான். இந்த திருமணம் எப்படி நடந்துச்சு, அக்ஷயா திருமணத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா அக்ஷயாவோட அக்கா வந்துட்டு பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது, என்னுடைய தங்கச்சி சின்ன வயசில் இருக்கும்போதே ரொம்பவே கோவப்படுவாங்க. ஆனால் இப்போ எல்லா கோவமும் குறைஞ்சிருச்சு. ஆரம்பத்தில் எந்த முடிவும் யோசிக்காமல் எடுத்துடுவா. அவள் ஒரு முடிவு எடுத்து அதில் கிடைத்த அனுபவத்துக்கு அப்புறமா தான் தன்னுடைய மனசை மாற்றிக்குவா. ஆனால் இப்போது சில வருடங்களாகவே அவள் அப்படி பண்ணுறதே கிடையாது. எந்த விஷயம் செஞ்சாலுமே வீட்டில் எல்லார்கிட்டையுமே பேசிட்டு தான் முடிவெடுக்கிறா. Nepoleonோட மகன் திருமண வரன் எங்களுக்கு மூணு வருடங்களுக்கு முன்னாடியாவே வந்துச்சு. அப்போது எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே அக்ஷயாவுக்கு இந்த திருமணம் செஞ்சு வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே யோசிச்சாங்க. ஆனால் அக்ஷயா தான் தனக்கு இந்த திருமணம் செய்ய சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது Nepoleonுடைய மனைவி எங்களுக்கு கால் பண்ணி எங்கள் எல்லார்கிட்டையுமே தனித்தனியாக பேசினாங்க. எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு இந்த திருமணத்தில் சம்மதமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. என்னுடைய தங்கச்சிக்கு இப்போ இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வீட்டில் இருக்கும்போது இன்னும் இங்கே ரெண்டு மணி நேரம் தான் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன், அதுக்கப்புறமா தனுஷோட மனைவி ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்தே அக்ஷயா இப்படி கிடையாது. இப்போ எங்களை பிரிஞ்சு போகிறத நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நாங்களும் அக்ஷயாவை நினச்சி ஃபீல் பண்ணுறோம். எனக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட நான் இவ்வளோ வருத்தப்பட்டது கிடையாது. இப்போது அக்ஷயா எங்களை விட்டு ரொம்ப தூரமாக இருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் Nepoleonோட குடும்பத்தினர் எங்கள் தங்கச்சியை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. திருமணத்துக்கு எங்களுடைய சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. அதுக்கு காரணம் எல்லாராலையுமே பாஸ்போர்ட் எடுக்க முடியல. ஒரு சிலருக்கு ஹெல்த் பிரச்சனையுமே இருந்துச்சு. இங்கே தான் குளிர் பலருக்குமே ஒத்துக்காது இல்லையா? ஸோ அதனாலையும் பலரால் வர முடியல. அதே போல் Nepoleon குடும்பத்தினர் எங்களை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அக்ஷயாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு பாசமும் மரியாதையும் அவங்க எங்களுக்குமே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா அவர்களினுடைய அக்கா வந்துட்டு எமோஷனலாக ஒரு சில விஷயங்கள் தன்னுடைய தங்கச்சி பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனிவே எவ்வளவோ நெகட்டிவிட்டிக்கு மத்தியில் இப்போ இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இந்த நெகட்டிவிட்டியை தாண்டி இவங்க ஒரு பாசிட்டிவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல் சார்பாகவும் அக்ஷயா அண்ட் தனுஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம்.